உலகெங்கிலும் உள்ள தூய உள்ளத்துக்கு சொந்தக்காரர்களாக வாழக்கூடிய துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க வாழ்க்கை எவ்வளவுதான் நம்மளை தூக்கி துவச்சு தொங்க விட்டாலும் நீதி நேர்மை நியாயம் இதை மட்டும் நம்ம தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கோம் நீங்க எப்பவுமே சமநிலையா இருக்கிறதே விரும்பக்கூடிய ராசி மனசுக்குள்ள நிம்மதியும் உறவுகள்ல சமாதானமும் வாழ்க்கையில ஆளகும் இதுதாங்க உடைய வாழ்வின் அடிப்படை ஆனா கடந்த சில வருஷமாக அவங்க சமன்லையே உடஞ்சு போச்சு இல்லையா மனுஷனுக்கு வாழ்க்கையில கஷ்டங்கள் வரலாம் ஏதோ கொஞ்ச நாள் இருக்கலாம் ஆனா பல வருடங்களாவே நிறைய துன்பங்களுக்கு ஆளாகியிருக்கீங்க இருக்கீங்க சொல்லப்போனா உங்களுக்கு விவரம் தெரிஞ்சிருந்தே நிறைய கஷ்டங்களை தான் பார்த்துருப்பீங்க சோ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு பொருத்தமாகுதுனாக்க கமெண்ட் பாக்ஸ்ல ஆமாங்கன்னு சொல்லுங்க உலகத்துல எல்லாருந்தாங்க கஷ்டப்படுறாங்க சும்மா என்ன சொல்ல வரீங்களோ அதை பேசுற நீ பேசிடலாங்க கட்டத்தை போட்டு ஓகேங்களா ரெண்டு குடியவர் மூணு குடியுன்னு நாங்க சொல்லிடுவோம் உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன வேணும் உங்களுடைய கஷ்டங்கள் தீருமா தீராதா இதுதானே வேணும் ஓகேவா கட்டங்களை தாண்டி இப்போ எந்த கிரகங்கள் எங்கெங்க போறாங்க எந்த கிரகங்களாவது உங்களுக்கு இப்ப சப்போர்ட்டே உட்காருதா சோ அதனால உங்களுக்கு எந்த மாதிரியான நல்லது நடக்கும் அதிர்ஷ்டங்கிற அர்த்தத்துக்கு வந்து எங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா இதுதான் தான் உங்களுக்கு தேவை சரிங்களா இதை புரியாம பெருசா வந்துட்டு நான் அப்படி இப்படிங்கிறவங்கள டேரெக்டாக போய் நல்ல ஜோதிடரை பார்த்து உங்க ஜாதகத்தை கொடுத்து கணிச்சுக்கோங்க ஓகேங்களா நம்ம சொல்லக்கூடியது துலாம் ராசி துலாம் லக்னம் துலாம் ராசிலேயே கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பொதுவான பலன்கள் நம்பிக்கை இருக்கு நாங்க சொல்லக்கூடிய வாட்டுகளில் உண்மை இருக்குன்னு நம்மனா பதிவே பாருங்க கண்டிப்பா சொல்ற சத்தியம் இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு ஒரு நிறைவை கொடுத்துதான் முடியும் ஓகேங்களா அதுக்கு முன்னாடி துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய துன்பங்களையும் பங்கெடுக்க இல்லையா ஸோ ஒரு துன்பங்கள் விலகறதுக்கான காலம் வந்துருச்சு நான் முன்னாடியே சொன்னேன் விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து இப்ப வரைக்குமே வந்து கஷ்டப்படுறீங்க தண்ணீர் வடிக்கிறீங்க ஆனா அதற்கான துள்ளியளவும் யாட்டி சப்போர்ட் இல்லை ஏதோ முடிஞ்ச அளவுக்கு சமாளிச்சுட்டு கடவுள்கிட்ட போய் கோரிக்கை வச்சிட்டு அன்றாட பொழப்பு ஓடுது பத்து பைசா சேமிக்க முடியாத ராசி யாருன்னு கேட்டாக்க துலாம் ராசி சொல்லாங்க ஆனா வருமானம் இருக்கு தண்ணி மாதிரி வருது ஆனா அது தண்ணி மாதிரி எங்க போகுதுன்னே தெரியல வீண் செலவு வரைய செலவு சொந்த பந்த தூக்கி கொடுக்கக்கூடியதுல துலாம் ராசி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது கொடுத்து சிவந்த கரங்களுக்கு துலாம் ராசிக்காரங்க சொந்தக்காரங்க தன்னுடைய அப்பா அம்மா யார் என்ன வேணா பண்ணிட்டு போட்டு பாசத்துக்காக ஏங்கி அவங்க தப்பாவே நிற்கட்டுங்க அந்த தப்பையும் மீறி அவங்களுக்கு வந்து நல்லது செய்யக்கூடிய ராசினாக்க துலாம் ராசி சொல்லும் ஸோ இப்படி அன்புக்கு அடிமையான துலாம் ராசிக்காரங்க கடந்த சில வருஷமா கஷ்டப்படுறீங்கன்னு நான் சொல்லிட்டேன் அதுக்கான தீர்வு என்ன நான் சொல்லணும் இல்லையா ஸோ துலாம் ராசிகளுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு பெரிய செய்தியை சொல்ல போகுது என்னமா செய்தியை சொல்லுது எங்களுக்கு நல்லது சொல்றதுக்கே யாரும் இல்லை அப்படி இந்த பிரபஞ்சம் என்னதான் எங்களுக்கு சொல்ல போகுது சொல்றேங்க இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு நவகிரனுடைய தலைவன் சூரியனும் குருவும் சேர்ந்து ஒரு அரிய கேந்திர திருஷ்டி யோகத்தை உருவாக்கிருக்காங்க சோ இந்த இரண்டு கிரகங்களும் உங்களை வந்து புதுசா பொறந்த மாதிரி மாத்த போறாங்க புதுசா பிறவி எடுத்த மாதிரி வச்சுக்கோங்களேன் நம்மளே சொல்லுவோம் ரொம்ப கஷ்டமா இருக்கிறப்போ பா இந்த பிறவியே வேணாப்பா செத்து பொழைச்சு திரும்ப பிறந்தவதாவது என் வாழ்க்கை சரியாகுதாப்பா அப்படி ஒரு கஷ்டம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அப்படிப்பட்ட திரும்பவும் பிறந்து வந்தா சிறப்பான வாழ்க்கை அமையின்ற உங்க எதிர்பார்ப்புக்கு தகுந்தார் போல புது பிறவி எடுத்தாது போல இந்த கேந்திர யோகம் உங்களுக்கு வேலை செய்ய போகுது ஒளியும் நம்பிக்கையும் வளர்ச்சியும் இது மூன்றும் சேர்ந்து வரக்கூடிய காலம் இதுதான் போனா இந்த கேந்திர திருஷ்டியோகம் உங்களுக்கு சூரியன் ஏழாவது பாவத்திலும் குரு பதினோராவது பாவத்திலும் இருக்கும் போது ஏழாவது பாவம்னா என்னங்க உறவு திருமணம் கூட்டாண்மை ஒத்துழைப்பு பதினோராது பாவம் என்ன வருமானம் விருப்பங்கள் சமூக வட்டம் புகழ் இப்ப சூரியனுடைய ஒளிங்கிறது உங்களுடைய உறவுகளை சுத்தம் செய்யுது பார்வை உங்களுடைய முயற்சிகளை பலனாக்குது இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா நீங்க செய்த உழைப்பு அதற்கான பலன் இப்போ தவறாமல் உங்களுக்கு வரப்போகுது நாள் வரைக்கும் முட்டியிருப்போம் இருப்போம் உழைச்சிருப்போம் அலைஞ்சிருப்போம் என்ன வேணா பண்ணிருக்கலாம் அதற்கான பலன் ஜீரோ ஆனா இப்போ ஹீரோ சிறிதளவு உழைப்பிற்கே பெரும்பாலான பலன்களை நீங்க அனுபவிப்பீங்க ஒரு மடங்கு உழைச்சா மூணு மடங்கு உங்களுக்கு பலன் உண்டு ஓகேவா பெயர் மீண்டும் போகுது வரைக்கும் இடம் தெரியாம இருந்திருப்பீங்க கடுமையா உழைச்சிருப்பீங்க நல்ல உங்களுடைய திறமைகளை மத்தவங்க பயன்படுத்தி அவங்க நல்லா பிரகாசமா இருந்திருப்பாங்க பெயரோட புகழோட இனி உங்களுடைய வெளிச்சம் வெளியே வரப்போகுது சத்தம் வெளியே கேட்குது ஓகேவா ஸோ இதை பேஸ் பண்ணி துலாம் ராசிக்காரங்களுடைய தொழில் உத்தியோகம் எப்படி இருக்கும் நீங்க அத்தனியார் துறையில இருங்க இல்லை அரசாங்கத்துறையில இருங்க என்ன தொழில் வேணால் பண்ணுங்க இங்க தொழில் பண்ணுங்க இல்லை வெளிநாட்டில் தொழில் பண்ணுங்க என்ன வேணா நடக்கட்டும் ஸோ துலாம் ராசிக்கு வருமானம் தரக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சரி இந்த யோகங்கிறது மிகப்பெரிய தொழில் வெற்றி யோகம் உத்தியோகத்துல இருக்கியா மேலாளர்களுடைய ஆதரவு உங்க மேலதிகாரி இருக்காங்களே அவங்ககிட்ட ஆதரவு இருக்கு புதிய பொறுப்பு கொடுப்பாங்க சம்பளம் உயர்வு இருக்கு எல்லாமே சாத்தியம் நாள் வரைக்கும் இதெல்லாம் தடப்பட்டுச்சோம் இது நாள் வரைக்கும் இதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் கிடைச்சா நல்லா இருப்பேன்னு நினைச்சிங்களோ அது எல்லாமே நடக்கும் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் நான் ஓகேவா இப்போ சொல்லிட்டு இருக்கேன் துலாம் ராசியிலேயே ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க எந்த துறை சார்ந்தவங்களா இருக்கலாம் எந்த வயது சார்ந்தவங்களா வேணா இருக்கலாம் உங்களுக்கு இந்த யோகம் எப்படி பழிக்கினாக்கா உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தார் போல உங்களுடைய வாழ்வதாரத்துக்கு தகுந்தார் போல உங்களுடைய சிறப்புக்கு தகுந்தார் போல அதாவது உங்களுடைய வாழ்க்கை சூழல் எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கணுமோ அது போல சரிங்களா பெரிய பெரிய கொடிஷ்வன் இருக்காங்க அவங்களுக்கு பல கோடி கடன் இருக்கு அப்படின்னாக்கா அந்த பல கோடி கடனை அடைப்பதற்கு தகுந்தாரு போல அவங்களுக்கு வியாபாரம் சிறப்பா இருக்கணும் பல கோடி வருமானம் வரணும் இப்போ கூலி வேலை செய்கிறாங்க அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கிடைச்சாலே போதும் அது போல சரிங்களா கீழ் மட்டத்துல இருக்கும் சரி மேல் மட்டத்துல இருக்கும் சரி உடைய வாழ்வாதக்கு தகுந்த போல இந்த அதிர்ஷ்டம் வேலை செய்யும் ஓகேவா நீங்க கேட்கறது அந்த பிரபஞ்சம் கொடுக்க போகுது சூரிய பகவனுடைய அருளாலையும் ஞானம் தரக்கூடிய குருடைய அருளாலும் தொழில நீங்க மாற்றம் நினைச்சிருந்தா இது சரியான நேரம் நீங்க அரசாங்க உத்தியோகத்துல இருந்தா பதவி உயர்வுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு தனியார் தொழில இருந்தீங்கன்னா திறமைகள் வந்து பெரிய அளவுல வெளிப்பட போகுது பெண்களை பொறுத்த அடையாளம் உருவாகுது வீட்லயும் சரி அலுவலகத்திலயும் சரி மதிப்பு உயிரது விவசாயிகளுக்கு மழை நிலம் விளைச்சல் அனைத்துமே ஆதரவாக மாற போகுது இதோட இந்த துலாம் ராசிகளுக்கு நிதிநிலை மற்றும் பொருளாதாரம் கடந்த சில வருஷமா துலாம் ராசிகளுக்கு பண விஷயத்துல நிறைய சுமையை சந்திச்சுட்டு இருக்கீங்க இப்போ அந்த சுமை குறைய போகுது குரு பதினோராம் பாவத்துல இருக்கிறதுனால பழைய கடன்கள் ஆடையும் புதிய வருமானம் தொடங்கும் வியாபாரிகளுக்கு இது பெரிய விற்பனை லாபம் தரக்கூடிய நேரம் ஆனா நீங்க நினைவு வச்சுக்கிறது ஒன்னே ஒன்னு தான் சூரியன் சேர்க்கூடிய ஒளிங்கிறது கட்டுப்பாடு இல்லாத ஆசையை தூண்டும் அதனால செலவு விஷயங்கள மட்டும் எச்சரிக்கை அவசியம் நம்ம கையில் தான் அவ்வளோ பணம் இருக்கே செலவு பண்ணி தான் பார்ப்போமே அது தப்பு சரிங்களா ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன் கையில் பத்து துலாவ சேர்த்து வைக்க மாட்டேன் தனக்குன்னு இந்த நாள் எனக்கு இவ்வளோ வந்துச்சுப்பா எனக்காக இவ்வளோ எடுத்து வச்சிருக்கேன் சொல்ல சொல்லுங்க கண்டிப்பாக கிடையாது இவங்களால அந்த முழுசா செலவு பண்ணிட்டு கூட நிம்மதியாக தூங்க முடியும் அது கையில் வச்சுட்டு நிம்மதியாக தூங்க முடியாது ஏதாவது ஒரு இந்த பணத்தை நம்ம வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம் அவங்களுக்கு கொடுத்துடலாமே அவங்க நல்லா இருக்கட்டும் இந்த பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அவங்க அதை கேட்டாங்களா அதை வாங்கி கொடுத்துடலாம் இப்படி தன்னை சார்ந்தவர்களை சந்தோஷம் வச்சுக்கிறது தான் துளம் இப்ப துலாம் ராசி காதல் திருமணம் உறவுகள்ல எப்படி இருக்கோ இந்த யோகத்தினால வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா ஏழாம் பாவத்துல சூரியன் இருக்கிறதுனால உறவுகளுக்கு சோதனை வரும் ஆனா குருவுடைய பார்வைங்கிறது அதை காப்பாற்றும் ஸோ உறவு விஷயத்துல சிறப்பு நீண்ட நாட்களாக காத்திருந்த உறவு இப்போ உறுதியாக மாறும் திருமண யோகம் உறுதியாகும் ரொம்ப நாளாக லோப் பண்ணிட்டு இருக்கமா ரொம்ப நாளாக ஒருத்தங்களை வந்து விருப்பிட்டு இருக்கம்மா எல்லாம் இப்போ நீங்க சொல்லுவீங்க அந்த உறவுகள் வந்துட்டு இப்போ வலுவா இருக்க போகுது அந்த உறவுகள் திருமண பந்தத்துக்கு முடிவாகும் காதல் இனிக்குங்க அதே போல குடும்பத்துல இருந்த மன வருத்தங்கள் நீங்கும் புரிஞ்சுக்காம கூட இருந்திருக்கலாம் பிரிஞ்சு கூட போகலாம்னு முடிவு பண்ணிருக்கலாம் ஆனா இப்போ புரிஞ்சுப்பீங்க உறவு நெருக்கம் அதிகமாகுது அதே போல திருமணமாகி குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த யோகம் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும் எதை எதையடுத்து கலைத்துறைக்கீங்க மாணவர்களா இருக்கீங்க மருத்துவர்களா இருக்கீங்க வழக்கறிஞா இருக்கீங்க அப்படின்னாக்கா கலைத்துள்ளவங்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த யோகம்ங்கிறது நீங்க எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் பாடகர் நடிகர் ஓவியர் எழுத்தர் வேணா இருக்க பெயர் வந்து எட்டு திக்கலும் பரவப்போகுது ஒளிரப் போகுது அடுத்த மாணவர்களுக்கு உடைய புத்தி வெளிச்சம் கிடைக்கும் தேர்வுகள வெற்றி இது வந்து அரசாங்க உத்தியோகத்தை நீ ட்ரை பண்ணாலும் சரி போட்டி தேர்வு எந்த தேர்வாக இருக்கட்டும் வெற்றியும் உண்டு வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு கிடைக்குது இதுவே மருத்துவர் வழக்கறிஞர் ஆசிரியர் இவங்க எல்லாருக்குமே புகழும் வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய நேரம் அதே போல வெளிநாட்டு யோகம் குரு பதினோராம் பாவத்தில் இருக்கிறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் அதிருஷ்டகரமாக திறக்கப்படுது வெளிநாட்டில் வேலை வியாபாரம் கல்வி அல்லது ஆன்லைனில் வெளிநாட்டு வாடிக்கைகளுடைய சேர்க்கை அல்லது ஒரு பார்வை இந்த மாதிரி என்னென்னு வச்சுக்கலாம் பட் வெளிநாடு சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு யோகங்க இப்போ எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது அடுத்துதான் இப்போ விவசாயிகளுக்கு வந்து நான் ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன் கொஞ்சம் விரிவா பேசலாமா விவசாயிகளுக்கு விளைச்சல் எழுச்சி காலம் குரு பதினோராம் பாவத்தில் இருக்கிறதுனால மழை பொழிவு சாதகமாக இருக்கும் நிலம் நீர் தொழிலாளர்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதரவாக மாறும் அரசாங்க உதவி திட்டங்கள் புதிய விதைகள் இயந்திர உதவி மானியம் இது எல்லாமே வரப்போகுது கடந்த ரெண்டு ஆண்டுகளாக நீங்க பட்ட இழப்புகள் வறட்சி கடன் அழுத்தம் எல்லாமே இப்போ விலக போகுது குறிப்பா சூரிய பகவான் உங்களுக்கு புகழை கொடுக்கிறாரு உடைய உழைப்பை மக்கள் அறிய வைக்கிறாரு இதுல அரசியல்வாதிகளை அதே போல சமூக ஆர்வல இருக்கு துலாம் ராசி அரசியல்வாதிகள் பெரும் பிரகாசத்தை பெற போறீங்க அந்த அளவுக்கு நேரம் காலம் சிறப்பா இருக்கு சூரியன் ஏழாம் பாவத்துல இருக்கிறது மக்களிடையே உடைய செல்வாக்கு உயரது குரு பதினோராம் பாவத்துல இருக்கிறது நீங்க சொன்ன சொல் பளிக்கும் மக்கள் நம்பிக்கை பெறுவீங்க புதிய பொறுப்புகள் பதவிகள் முக்கிய கூட்டாண்மை வாய்ப்புகள் இது எல்லாமே கிடைக்க போகுது ஆனா அடக்கமும் தாழ்மையும் நீங்க கடைபிடிக்கணும் இல்லைன்னா சூரியன் வந்து அகங்காரம் உருவாக்கி சிறிய விஷயத்துல கூட பெரிய பிரச்சனை கொடுத்துருவாரு ஸோ பார்த்துக்கோங்க அடக்கமா இருங்க அதிகாரம் பண்ணிடலாம் தாழ்ந்து போங்க தாராளமா வளர்ச்சி உண்டு அதே வேலை கூலி வேலை செய்யறீங்க நான் தொழிலாளராக இருக்கேன் இந்த யோகம் உங்களுக்கு மிகுந்த உதவி செய்யும் குரு உங்களுக்கு பதினோராம் வீட்ல இருக்கிறது உழைப்புக்கு தகுந்த சம்பளம் இப்ப கிடைக்கும் இதுதாங்க அர்த்தம் நீங்க கஷ்டப்பட்டாலும் பலன் தாமதம் வந்துச்சு நாள் வரைக்கும் ஆனா இப்போ தாமதம்லாம் முடியுது வேலை செஞ்சீங்கன்னாக்க அந்த இடத்துல நலச்சிருக்க போறீங்க சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும் வெளிநாட்டில் வேலைக்கு போகிறத கூட வாய்ப்பு இருக்குது சம்பள உயர்வு கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் சிறப்பா இருப்பீங்க இது வெளிநாட்டுல ஆல்ரெடி நான் வேலை செஞ்சிட்ருக்கேன் வீட்டுக்கு வர ரொம்ப ஆசையா இருக்கு ஆனா முடியல சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா இப்ப குருடைய பார்வைகளுக்கு மன நிம்மதி கொடுக்குது நீங்க செய்த வேலைக்கு அங்கீகாரம் புதிய வாய்ப்பு அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றம் கிடைக்குது அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளோட மீண்டும் இணைப்பு கூடுது வெளிநாட்டிலேயே கல்வி வேலை குடியேற்ற வாய்ப்பு இது எல்லாமே இப்ப சிறப்பா இருக்கும் உச்ச கட்டத்துல தொழிலாளர்கள் வியாபாரிகள் துலாம் ராசி வியாபாரிகளுக்கு இது வந்து ஒரு புதிய வளர்ச்சி சொல்லலாம் குரு பார்வை உங்களுக்கு புதிய கூட்டாண்மைகளை உருவாக்குது வெளிநாட்டுல சிறப்பான ஒரு ஒப்பந்தம் கிடைக்கும் புதிய புதிய நிறைய பங்குதார்கள் மூலம் நிதி வரவு சிறப்பா இருக்க போகுது ஆனா சூரிய உங்களை வந்து எச்சரிக்கை இருக்க சொல்றாருங்க அது கொஞ்சம் பாத்துக்கோங்க பெரும் பேசுறது திமிர் பிடிச்ச மாதிரி நடக்கிறது அதிகமா நம்பிக்கை வைக்கிறது இதெல்லாம் வந்துட்டு இருக்கவே கூடாது ஓகேங்களா பணிவா நடந்துக்கோங்க உச்ச நிலைக்கு நீங்க போலாம் அந்த உச்சநிலைங்கிறது நிலைச்சு இருக்கும் இதுல குறிப்பா பெண்களுக்குங்க மரியாதை மகிழ்ச்சி முன்னேற்றம் தரக்கூடிய காலம் குடும்பத்துல நீங்க சொன்ன சொல்லுக்கு மதிப்பு பெறுவீங்கன்னாக்கா பதவி உயர்வு உண்டு வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களா இருக்கீங்க குடும்ப ஒற்றுமை நிதி நிதி ஸ்திரம் அப்படின்னாக்கா நிதி நிலைமையில நிலைத்து தன்மைன்னு சொல்றேன் சிலக்கு புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு குழந்தை பாக்கிய மிகுந்திருக்கு ஆரோக்கியத்திலயும் மன அழுத்தத்திலையும் முன்னேற்றம் வருது நீங்க செய்ய வேண்டியது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி வழிபாடு மஞ்சள் ஆடை ஊடுத்துறது தாமரை பூவை இதெல்லாம் வச்சு மகாலட்சுமி தாயாருக்கு நைவேத்தியமா படிக்கிறது அதே போல நீங்க வெள்ளிக்கிழமையில ஓ மகாலட்சுமி தாயை போற்றி போற்றி இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லலாம் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் கிடைக்கும் இது ஆண்களுக்கு இந்த யோகம் இருந்த உங்களுக்கு தொழிலையும் சரி வாழ்க்கையிலும் சரி புதிய திசையை போகுது எந்த திசைக்கு போக்குறது திக்கு திசை தசை தெரியாம நிற்கிறேன் கடவுளே நீங்க வச்சிருப்பீங்க நீங்க எத்தனை கஷ்டத்தை அனுபவிச்சாலும் சரி இப்போ அந்த கஷ்டம் வந்து விடுதலை கிடைக்கிது குடும்பத்துலுமே உங்களுடைய சொல்லுக்கு மதிப்பு பெறுவீங்க பணம் உயர்வு இருக்கு சிலருக்கு வண்டி வாகனம் நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு மன நிலத்தில இருந்தவங்களுக்கு நிம்மதி திரும்புது ஒரு கடைசி முயற்சியிலேயே பெரிய வெற்றியாக மாறக்கூடிய நேரங்க அவ்வளோதாங்க எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன் கிடைக்கல நடக்கல அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க ஆனா இப்போ சிறப்பா போடணும் இல்லை கொஞ்ச தூரம் போகணும்னு ஆசைப்படுறீங்க ஒரு எட்டு வைக்கிறீங்கன்னு வைங்க எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம அந்த இடத்த அடையக்கூடிய அளவுக்கு வழி உண்டு அது போலதான் அதே போல ஆரோக்கியம் கடந்த காலத்துல சோர்வு மன அழுத்தம் தூக்கம் பசி குறைவு இது மாதிரியான பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் குருடைய பார்வையினால உடல் சக்தி மீண்டும் பெற போறீங்க சூரியன் ஏழாம் பாவத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன சூடு ரத்த அழுத்தம் தோல் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அதை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க ஆனா அதிக சூரிய வெப்பம் கோபம் எண்ணெய் பொரியல் இந்த மாதிரி உணவுகளை தவிர்த்துக்கணும் ஓகேங்களா தியானம் பண்ணுங்க நிதானமா நடைபயிற்சி பண்ணுங்க அதிகமா நீர் பருங்க இதெல்லாம் ரொம்ப அவசியம் ஆரோக்கியத்திற்கு இப்போ இந்த யோகம் தரக்கூடிய பழங்கள் உங்களுக்கு நிலச்சிருக்கணும் அப்படின்னா துலாம் ராசிக்காரங்க இந்த யோகத்தை முழுமையா அனுபவிக்க வியாழக்கிழமைகள் தோறும் குரு வழிபாடு முக்கியம் முடிஞ்சா ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு குடும்பத்தோட போயிட்டு வாங்க சூரிய நாராயணன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க திருக்கோவில தட்சிணாமூர்த்தி ஆலயம் போயிட்டு வாங்க தினமும் காலை நேரத்துல அதிகாலையில எழுந்து சூரியனை நோக்கி ஓம் சூரிய நமக இந்த மந்திரத்தை சொல்லுங்க முடிஞ்சா நீர் படைக்கிறது சிறப்பு அதுபோல வியாழக்கிழமையில மஞ்சள் ஆடை அணிந்து ஓம் குருவே போற்றி போற்றி இல்ல ஓம் பிரகஸ்பதியே நமக சொல்லுங்க இப்போ அந்த கோவில்கள் எங்கெங்க இருக்குமா சூரியனார் கோயில் கும்பகோணம் ஆலங்குடி குரு பகவான் ஆலங்குடியில திருக்கோவிலூர் தட்சிணாமூர்த்தி இதெல்லாம் செய்யறப்போ உங்க வாழ்க்கை மெதுவா நல்ல மாற்றம் காணும் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டுட்டேன் அது திருக்குட்டி வழின்னு கேட்டீங்கன்னா ஒரு விஷயத்த மட்டும் மிகுந்த உணர்ச்சியோட அணுகுவாங்க அந்த உணர்ச்சி தான் சில நேரங்களும் உங்களை வந்து நசுக்குது ஏன்னா பாசத்துக்கு அடிமண் நான் சொல்லிட்டேன் அந்த உணர்ச்சி வசப்படுறத மட்டும் நிறுத்திக்கோங்க இதனால மண்ணி கத்துக்கோங்க மன சுத்தமா வச்சுக்கோங்க தியானம் பண்ணுங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க சிறு பசியை போகக்கூடிய அளவு கூட போதும் மற்றவங்களுக்கு உதவி செய்யறது அதாவது உணவு தானம் அன்னதானம் இதெல்லாம் நீங்க தொடர்ந்து செய்யறப்போ எந்த கஷ்டம் உங்க வாழ்க்கையில இருந்தாலும் சரி அது நிலைக்காது உடனே சரியாக்கும் உங்களை விட்டு விலகும் அதே போல இந்த சிறப்பு பரிகாரம் அப்படின்னு கேட்டாக்கா தீபாவளி நாள்ல வீட்டுல சூரியனுக்கும் குருவுக்கும் இரண்டு விளக்கு ஏத்துங்க மஞ்சள் பூ கடலைப்பருப்பு பனங்கற்கண்டு இதெல்லாம் நைவேத்தியமா வைங்க ஓம் குரு பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்க மனசுக்குள்ள ஒரு ஆசையை நினைச்சுக்கோங்க இந்த ஒளி எனது வாழ்க்கைய முழுவதுமா ஓடிட செய்யட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க சரிங்களா இத மட்டும் செஞ்சுட்டீங்க அப்படின்னா அடுத்த பன்னிரெண்டு மாதங்களுக்கு உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் தங்கும் புரியுதுங்களா சோ தொலாம் ராசிக்காரங்கள ஒரு நம்பிக்கையை விட்டுடாதீங்க சூரியனும் குருவும் சேர்ந்து உங்க வாழ்க்கையில ஒளியும் அதிர்ஷ்டம் சேர்க்க போறாங்க உங்களுக்கான நேரம் வந்துருச்சு நம்ம கூட சொல்லுவோம் இல்லையா யாராவது நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க கஷ்டம் கொடுத்துட்டாக்க டேய் எனக்குன்னு ஒரு நேரம் வருடா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அது இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு இப்போ பிரபஞ்சம் உங்க பக்கம் நிக்குது சூரியனும் குருவும் இரண்டு பேருமே சேர்ந்து நிக்கிறாங்க சோ சமநிலையோட பிறந்திருக்கூடிய உங்களுக்கு இப்போ இந்த பிரபஞ்சம் உங்களை உயர்த்தி வச்சு அழகு பார்க்க போகுது சூரிய ஒளியும் குருவின் அறிவும் சேர்ந்து இந்த காலம் உங்க வாழ்க்கையை முழுவதுமா மாற்றி போகுது நம்பிக்கையோட இருங்க நேரம் ஆரம்பிச்சாச்சு இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸாவே சொல்லிடுறேன் ஏன்னா அந்த நாள்ல இருந்து நீங்க சிறப்பா சந்தோஷமா மனநிறைவோட பிடிச்ச மாதிரி வாழ போறீங்க அதற்கு தெய்வ அனுகூலம் பரிபூர்ணம் தொடர்ந்தது வாழ்த்துக்களுங்க முடிஞ்சா தீப திருநாள்ல குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க முடிய முறைப்படி என்ன வழிபாடு வைப்பீங்களோ வைங்க அதோட இந்த மண்டவெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா ஓகேங்களா அந்த வெள்ளத்தை கொண்டு போய் உடைய குலதெய்வ கோயிலுக்கு அந்த பூஜைகள் செய்யக்கூடிய பூசாரிக்கிட்டே கொடுத்துருங்க நீங்க வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் செய்யறப்ப இதை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி அந்த வெள்ளம் எந்த அளவுக்கு இனிப்போம் அந்த அளவுக்கு உங்களுடைய குடும்பத்திலுமே அந்த சந்தோஷங்கிறது நிறையா இருக்கும் நீங்கள் தக்கட்ட தக்கட்ட சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு அடுத்த பன்னிரெண்டு மாதங்கள் இந்த யோகம் உங்களுக்கு துணை வரும் அந்த யோகத்தை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க உங்களுக்கான வாய்ப்பு பிரகாசமாக உங்கள் வாசப்படில் நிற்கிறது உள்ள கூப்பிட்டு மரியாதை பண்ணுறது உங்களுடைய விருப்பம் என்ன நடக்கும் இந்த யோகம் எப்படிப்பட்டது உங்களுக்கு எந்த மாதிரியான வாய்ப்புகள் வருங்கிறத நான் தெளிவாக சொல்லிவிட்டேன் ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ஒரு நிறைவே கொடுத்துருக்கும் இந்த பதிவிலே உங்களுக்கான பலன்களை சொன்னதுமே எனக்கே மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு நல்லா இருப்போம் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்போம் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்